கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே, ரோமர் பன்னிரெண்டாம் அதிகாரத்தில் பரிசுத்த ஆவியானவர் அநேக அறிவுரைகளை அவர் எழுதி வைத்திருக்கிறார். அதிலே ஒரு வசனத்தை கூட நாம் வாசிப்போமாக. ரோமர் பன்னிரெண்டாம் அதிகாரம் பதினோராவது வசனம் சொல்லுகிறது, அசதியாய் இராமல் ஜாக்கிரதையாய் இருங்கள், ஆவிலே அனலாய் இருங்கள், கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கள். பயங்கரமான சூழ்நிலையில் நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். பயங்கரமான காரியங்கள் எல்லாம் நடந்து கொண்டு இருக்குது. ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற ஒரு அறிவுரை, நாம் அசதியாய் இராமல் ஜாக்கிரதையாய் இருக்க வேண்டும், ஆவிலே அனல் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும், அவருக்கென்று நாம் ஊழியம் செய்ய வேண்டும். இவ்விதமாய் நம்முடைய வாழ்க்கையிலே இந்த வசனத்தின்படி நாம் அபியாசிக்கும் பொழுது நிச்சயமாய் தேவன் நம்மை நல்வழியில் நடத்துவார், நித்தியத்தில் நம்மை சேர்ப்பார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you dear. Have a blessed day.